ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமானின் தனி பெருங்கருணையாலே இன்று விநாயகர் சதுர்த்தி புண்ணிய தினத்திலே விநாயகப் பெருமான் பற்றி சில விஷயங்களை பேச இருக்கின்றோம். அவ்வை பிராட்டி விநாயகப் பெருமானின் மிக சிறந்த பக்தை. விநாயகப் பெருமானை போற்றி புகழ்ந்து விநாயகப் பெருமான் அருளாலே இகபர நன்மைகளையும் பெற்று வீடு பேறை பெற்றவர் அவ்வை பிராட்டி. அவ்வை பிராட்டி இந்த நந்தமிழ் நாடு எல்லாம் நடந்து நடந்து தமிழையும் கணபதியின் பெருமையையும் முருகனின் பெருமையையும் இறைவனின் பெருமையையும் பரப்பியவர். சிறந்த துறவி, சனாதன துறவி. இளம் வயதிலேயே வயோதிக உருவம் வேண்டி ஆனைமுக கடவுளிடம் வேண்டி அருள் பெற்று தமிழ்நாடு எங்கும் நடந்து கால் நடந்து உடல் மெலிந்து தொண்டு செய்தவர் ஔவையார். யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்ற பாங்கில் வளம் கொழிக்கும் இந்த தமிழ்நாட்டை முழுதுமாக வடவேங்கடத்திலிருந்து தென்குமரி வரை நடந்து சென்று இறைவனை துதித்து மக்களுக்கு நல்ல பல கருத்துக்களை எடுத்து கூறி தமிழையும் தெய்வீகத்தையும் வளர்த்தவர், வளர்த்தவர்களில் மூத்தவர் ஔவையார். அவ்வை பிராட்டி முதலிலே காடும் காடு சார்ந்த நிலமான முல்லை முல்லை நிலத்துக்கு செல்கின்றார். அங்கே கோவினங்கள் நிறைந்து வளம் கொழிக்கும் அந்த இடமானது முல்லை. இடையர்கள் தங்களுடைய ஆவினங்களை நன்றாக பேணி பாலித்து வளர்த்து அதை மக்களுக்கும் இறை வழிபாட்டுக்கும் கொடுத்து செழிப்புடன் வாழ்ந்து வந்தார்கள். அவ்வை பிராட்டி நடந்து நடந்து வந்தவுடன் அவ்வை பிராட்டியை கண்டவுடன் எல்லோரும் ஓடி வந்து தங்கள் ஆவினங்கள் சொரிந்த இந்த சுத்தமான பசும்பால், தூய பசும்பாலை பருகும்படி செய்தார்கள். அதை உண்டு அவ்வை பிராட்டி மிகவும் மகிழ்ந்தாள்.
அந்த சுவையானது ஔவையாரின் மனதிலே தங்கிவிட்டது. அடுத்து நடந்து அவை பிராட்டி காட்டை விட்டு கரடு சென்றாள். மலை தேசமான குறிஞ்சி தேசம், மலையும் மலை சார்ந்த இடமும். அங்கே சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று ஔவை பிராட்டிக்கு அருளமுது ஊட்டிய முருகப்பெருமான் வாசம் செய்யும் குறிஞ்சி மலை சார்ந்த இடம். அங்கே வான்முகில் மரங்கள், விண்ணை தொடும் மரங்கள் வளர்ந்து இருக்கின்றன. சோலைகள் மலர்ந்து அங்கே இனிய குயில்கள் கூவி, மலர்கள் மலர்ந்து தேன் சொரிந்து தேன் அடைகள் அங்கே மிகவும் பரவலாக இருக்கின்றன. அருவி வீ வீழ் என வீழும் அருவி, அதோடு சேர்ந்து இந்த தேனீக்களின் இரைச்சல் வேற அங்கே கேட்கின்றது. அப்படிப்பட்ட அந்த இடத்தில் வேடுவர்களும் குறவர்களும் அவை பிராட்டியை வரவேற்று நல்ல சிறந்த தேன் அடைகளை எடுத்து தேனை அவை பிராட்டி பருகுமாறு கொடுத்தார்கள். இந்த தேனானது திட்ட தின்ன தின்ன திகட்டாத தேன். உடலுக்கு ஊட்டம் செய்யும் பாலை அருந்திய பின் அங்கே முல்லை நிலத்திலே, இங்கே குறிஞ்சி நிலத்திலே தேனை அருந்துகிறாள் அவ்வை பிராட்டி. அந்த தேனின் தித்திப்பு மனதில் தங்கிவிட்டது. அந்த கரடை விட்டு பின்பு நடந்து நடந்து கழனியை அடைந்தாள் அவ்வை பிராட்டி. மருத மக்கள் வாழும் நிலம், வயலும் வயல் சார்ந்த இடமும். அங்கே வாழையும் அரிசியும் கரும்பும் நிறைந்து பச்சை பசேலென குலுங்கி நிரம்பி வழிகின்றது. அங்கே உழவர் பெருமக்கள் அவை பிராட்டியை அன்புடன் வரவேற்று இன்னமுது செய்யும் தமிழ் பாலை கொடுக்கும் ஔவை பிராட்டிக்கு சிறந்த சர்க்கரை பாகை வடித்து அவை பிராட்டி பருகுமாறு படைத்தார்கள். இந்த சுவையான பாகை அவை பிராட்டி களைப்பு தீர உண்டார்கள். அதன் பின்னே அவை பிராட்டியானவள் நடந்து நடந்து இந்த தமிழ் தமிழகத்தின் எல்லையான அந்த தென் தமிழகத்துக்கு வந்தார்கள். கடலை அடைந்தாள். அங்கே நெய்தல் நிலம், நெய்தல் நிலத்தில் அங்கே மீன் பிடிக்கும் பரதவர்கள், தென்னை மரங்கள் நிறைந்து செறிந்து வளரும் அந்த அந்த நெல்லை நெய்தல் இடத்திலே அங்கே தென்னை மரத்துக்கு நடுவில் அவர்கள் குடிசை அமர்ந்து அமைத்து வாழ்ந்து வந்தார்கள். அவை பிராட்டியை கண்டவுடன் ஓடி வந்து தென்னை பருப்புகளை பரப்பி சிறந்த பருப்புகளை அவை பிராட்டிக்கு கொடுத்தார்கள். பலம் தரும் பருப்பையும் உண்டாள் அவை பிராட்டி.
எல்லாம் முடித்து பால் தேன் பாகு பருப்பு உண்டு அந்த நான்கும் அவை பிராட்டி மனதில் நீக்கமர நிறைந்திருக்கின்றது. அவை பிராட்டி நடந்து நடந்து மீண்டும் மதுரை எம்பதிக்கு வந்து சேர்ந்தாள். மதுரை எம்பதிக்கு வரும்பொழுது அங்கே சங்க புலவர்கள் இருக்கும் இடத்தை காட்டுமாறு சங்கப்பலகை அமைந்திருந்தது. அதை கண்டவன் அவை பிராட்டி மனது பல காலங்களுக்கு முன்னால் நடந்த விஷயங்களை நோக்கி சென்றது. கிட்டத்தட்ட ஏழாயிரம் வருஷத்துக்கு முன்பாகவே நடந்தது முதல் தமிழ் முதல் தமிழ்ச் சங்கம். தென் தமிழகத்திலே குமரி கண்ட பகழியாறும் ஓடும் இடம், குமரி நதியும் பகழியாறும் ஓடிய அந்த ஸ்தலம் ஞாபகம் வந்தது. முதல் தமிழ்ச்சங்கம் அமைத்து இறையனாரே அதற்கு பொறுப்பேற்று நடந்து பாண்டிய மன்னர்கள் வழி வழியாக நடத்திய இடம். இரண்டாவதாக நடந்து கடல்கோள் கொண்ட கபாடபுரம். அப்படி மூன்று தமிழ்ச்சங்கங்களும் ஞாபகம் வந்துவிட்டது அவை பிராட்டிக்கு. நேரே ஓடி சென்றாள் சங்க அந்த புலவர்கள் இருக்கும் இடத்தை நோக்கி. வழியில் கண்டால் விநாயகப் பெருமான் உட்கார்ந்து கொண்டிருக்கின்றார், கரிய விநாயகப் பெருமான். அதை கண்டவுடன் அவை பிராட்டிக்கு கோபம் வந்து விட்டது. ஏ விநாயகப் பெருமானே, அருந்தமிழ் நூல்கள் எல்லாம் முதல் தமிழ்ச் சங்கத்திலும் இடம் இரண்டாவது தமிழ்ச் சங்கத்திலும் மூன்றாவது தமிழ்ச் சங்கத்திலும் இருந்த நூல்கள் எல்லாம் காணாமல் போய்விட்டன. ஆனால் அதை விட்டுவிட்டு நீ இங்கே இப்படி உணவுக்காக கொழுக்கட்டைக்காக அமர்ந்து கொண்டிருக்கின்றாயே, இது தகுமோ? இனிமேல் என்னால் பொறுக்க முடியாது. உனக்கு நான் உடலுக்கு ஊட்டமுறை செய்யும் பாலை தருகின்றேன், தின்ன திகட்டாத தேனை தருகின்றேன், சுவையான பாகை தருகின்றேன், உனக்கு பலம் தரும் பருப்பை தருகின்றேன், இந்த நான்கையும் உனக்கு கொடுக்கின்றேன். எனக்கு இதற்கு பதிலாக நீ மூன்றை தர வேண்டும். முத்தமிழையும் முத்தமிழ் சங்கம் வளர்த்த நூல்களையும் இயலிசை நாடக அந்த மணிகளையும் எனக்கு தர வேண்டும், முத்தமிழையும் தர வேண்டும் என்று வேண்டி உருகி நின்று பாடுகின்றாள் அவை பிராட்டி. பாலும் தெளி தேனும் பாகும் பருப்பும் இவை பாலும் தெளி தேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய்பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு, துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா. துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா. இதுபோல் அவ்வை பிராட்டி போல் விநாயகப் பெருமானுக்கு இன்ற இந்த புண்ணிய தினத்திலே, விநாயகர் சதுர்த்தி தினத்திலே அவருக்கு பிடித்தமான நான்கையும் பாலும் தேனும் பாகும் பருப்பும் நாளும் கலந்து விநாயகப் பெருமானுக்கு நாம் படைத்து அவனும் அவனிடமிருந்து மூன்றை பெறுவோம். முத்தமிழும் மட்டுமல்லாது நம்முடைய நம்முடைய மனது, வாக்கு, காயம் எல்லாம் செம்மையாக இருக்கும்படி இருக்கும் அந்த உபாயத்தையும் பெற்று இறைவன் தியானத்திலே நாம் உறுதி பெற்று இறைவன் பாதார விந்தங்களை எப்பவும் நினைத்து உய்வு பெறுவோமாக. ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாஹிமா, ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமா. விநாயகமூர்த்திக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோஹரா.